இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர், உங்கள் ஆசீர்வாதத்தோடு திரைப்பட நடிகராக இருந்தாலும் என்னுடைய ஆயுள் முழுக்க இந்த பாமர மக்களை சிரிக்க வைக்க ஒரு கோமாளியாக நடித்து கொண்டிருக்க இருப்பேன், இன்னமும் நடிப்பேன். அடியன் எம் கே ராதாகிருஷ்ணன் பப்புன் காமிக் மற்றும் பல வேடங்களை தாங்கி நடிக்கிறேன். இத்தோடு இந்த உரையை முடிக்கிறேன். ஒரு மலை கோமண துணியோடு அதே அம்மா வாட்டேன் இருப்பா பாடவிடா. இங்க யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமல் இருக்கிறது காடமங்கலம் கிராமம். அங்கிருந்து இரவு பகல் பத்து வருஷமா கூட ஓடியாந்து என் கூட பயணித்து இந்த நாடக கலைஞரும் கலைஞர்களுக்கு பெரும் உதவி. உண்மையிலேயே அவன் மட்டும் இல்லைன்னா பிறகு யாரு, அண்ணன் யாரு, தம்பி யாரு எல்லாமே தெரியாது. அதை வீடியோ வீடியோ மூலம் எடுத்து உலக நாட்டில் எங்கெங்கே மூல முடுக்கெல்லாம் தமிழர் இருக்காங்களோ அங்கெல்லாம் காட்டி கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி காடமங்கலம் முருகன் அவர்களுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். இங்கே இருக்கின்ற ரெண்டு தம்பிகள் பேர் தெரியல, போ யூடியூப் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அப்புறமேல் வாங்க பேரை சொல்லிடுறேன். ரொம்ப நன்றி தம்பி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இப்படி வச்சிருக்கீங்களடா, சார்ஜ் இருக்கா இல்லையாடா? என்னடா இருக்கா? அது மாதிரி எப்படி கட்டி வச்சிருக்கேன் இளங்குடி மாதிரி. ஒரு மலை கோவண துணியோடு பழனி மலை போன சாமி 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 முருகன் சாமி, இந்த உலகத்துல நல்லவன் கெட்டவன் சாமி, படைத்த பிரம்மனையே உன் படைப்பில் பிழை இருக்கு என்று மண்டையில் டங்குன்னு கொட்டி சிறையில் அடைத்த முருகன் சாமி சாமி சாமி. வயதான காலத்துல கோடை விடுமுறையில் வெயில் தாங்காம ரெண்டு பழம் பிறக்கி திங்க போனா அப்ப கிளவிடான் சுட்ட வள வேணுமா சுடாத வள வேணுமா என்று வாதம் சொல்லி சொல்லி இன்னைக்கு உலகத்துக்கு தமிழ் கடவுளா இருக்கக்கூடிய முருகன் சாமி சாமி பழனி மலைய விட்டு வாப்பா அப்பா
பழனி மலைய விட்டு பாப்பா ஐயப்பா.
பழனி மலைய விட்டு வா. ஏண்டா முறை கட்டவன் பழனி மலையை விட்டு வா வாப்பான்றே ஐயப்பான்றே பாரு.
ஏய் ஐயப்பனும் ஏய் ரெண்டு பேரும்
கோயிலை மாத்தி இருந்துக்கிட்டாங்களா? நான் பயந்து வானே, எதுவும் மாத்திக்கிட்டாங்க.
ப்ரோ, ரெண்டு பேரும் சகல பாடி ப்ரோ.
சகல பாடினா அவர் வீட்டுல போய் நீ படுப்பியா? அண்ணன் தம்பியா இருந்தாலும் அவங்கவுங்க இடம் அதான். கொஞ்ச நேரத்துல தூக்கி வாரி போட்டுச்சா. சரி நல்லாத்தான் இருக்கு, இது நல்லா கண்டம் தாங்க. சரி கொஞ்ச நேரம் கோயில படி பெரிய உன்னி கிருஷ்ணே. பழனி மலைய விட்டு வாப்பா, இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா ஐயப்பா.
இந்த பாவப்பட்ட நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா திருத்தப்பா, பழனி மலைய விட்டு பாப்பா ஐயப்பா.
நல்ல நல்ல ஆளு எல்லாம் செத்து போனாங்க.
நல்லா அழுகலா செத்து போறாங்க விநாயகர் பெருமானே.
முந்தி முந்தி நல்ல நல்ல ஆளு எல்லாம் செத்து போனாங்க. இப்ப நாதாரி பயில கொண்ட உலகம் அப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா. இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா. ஆளுக்காளு சண்டை போட்டு பாயிறாங்கப்பா,
ஆளுக்காளு சண்டை போட்டு பாகிறாங்கப்பா.
எத்து விளக்கி விட போனா வெதர்ல எத்துறாங்கப்பா. பழனி மலைய விட்டு வாப்பா. இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, போயிட்டு அப்புறமா வாரேப்பா. பவடைய கட்டிச்சானு பாடுங்கப்பா, அந்த புள்ள பழனி மலைய விட்டு வாப்பா. இந்த பாரத நாட்டை கொஞ்சம் கேளப்பா முருகப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா.